அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கழக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி திமுக அரசை கண்டித்தும் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினை கண்டித்தும் கண்டன அறிக்கை ஒன்றை எக்ஸ் தள வலைப்பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். அந்த கண்டன அறிக்கையில் என்ன குறிப்பிட்டிருக்கிறது என்றால், முல்லை பெரியாறு அணையில் ஆண்டு பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ள அனுமதிக்காத கேரள அரசுக்கும் வாய்மூடி மௌனியாக இருக்கும் திரு ஸ்டாலினின் விடியா திமுக அரசை கண்டித்தும் தான் இந்த கண்டன அறிக்கை என்றும் அதில் பதிவிடப்பட்டுள்ளது. மதுரை, தேனி, திண்டுக்கல், சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் ஆகிய 5 மாவட்டங்களின் விவசாய தேவைக்காகவும் பல மாவட்ட மக்களின் குடிநீர் ஆதாரமாக விளங்கும் முல்லை பெரியாறு அணையில் தமிழக நீர்வள ஆதாரத்துறை அதிகாரிகள் ஆண்டுதோறும் பராமரிப்பு பணிகளை மேற்கொள்வது வழக்கமாக இருப்பதாகவும், மாண்புமிகு அம்மாவின் அரசு ஆட்சியில் 2020 இருந்து 21 வரை முல்லை பெரியாறு அணையில் பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ள கேரள வனத்துறை மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகளுக்கு தெரிவிக்கப்பட்டு பராமரிப்பு பணிகள் எந்த விதமான இடையூறுமின்றி மேற்கொள்ளப்பட்டு வந்ததாகவும் கூறப்படுகிறது. ஆனால் ஸ்டாலினின் விடியா திமுக ஆட்சியில் இந்த ஆண்டு வழக்கம் போல் முல்லை பெரியாறு அணையில் மராமத்து பணிக்காக தமிழக நீர்வளத்துறை அதிகாரிகள் கட்டுமான பொருட்களை 3 நாட்களுக்கு முன்பு 2 லாரிகளை கொண்டு செல்லும் போது வல்லக்கடவு என்ற இடத்தில் கேரள வனத்துறை சோதனை சாவடியில் கட்டுமான பொருட்களை கொண்டு சென்ற 2 லாரிகளும் தடுத்து நிறுத்தப்பட்டதாகவும் செய்திகள் வந்தது. கேரள நீர்வளத்துறையிடம் அனுமதி பெற்ற பின்னரே கட்டுமான பொருட்கள் கொண்டு செல்லப்படுவதாகவும் தமிழக அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். ஆனால் தங்களுக்கு இது குறித்து எந்த தகவலும் வராததால் அவற்றை அனுமதிக்க மாட்டோம் என்றும் நேற்று வரை கேரள வனத்துறை கட்டுமான பொருட்கள் கொண்டு செல்ல லாரிகளை முல்லை பெரியாறு பகுதிக்கு அனுமதிக்கப்படவில்லை என்றும் கூறப்படுகிறது. இந்த செய்தியை அறிந்த முல்லை பெரியாறு அணையை நம்பியுள்ள 5 மாவட்ட மக்களும் இன்றைக்கு கடும் கொந்தளிப்பில் உள்ளதாகவும், இதனைத் தொடர்ந்து 5 மாவட்ட விவசாயிகள் சங்க தலைவர் மற்றும் நிர்வாகிகள், விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் தமிழக கேரள எல்லையான தேனி மாவட்டம் லோயர் கேம்ப் பகுதியில் நேற்று மறியல் போராட்டத்தில் ஈடுபட முயன்றதாகவும் தமிழக காவல்துறை தடுத்து நிறுத்தியதாகவும் செய்திகள் வந்து கொண்டுதான் இருக்கின்றன. முல்லை பெரியாறு அணையில் ஆண்டு பராமரிப்பு பணிகளை மேற்கொள்வதற்காக கட்டுமான பணிகளை கொண்டு செல்வதற்கு தேவையான அனுமதி பெறாமல் வேடிக்கை பார்க்கும் ஸ்டாலினின் விடியா திமுக அரசுக்கும் எனது கண்டனத்தை நான் பகிரங்கமாக தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து முல்லை பெரியாறு அணையில் ஆண்டு பராமரிப்பு பணிகளை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் எனவும் ஸ்டாலினுக்கு திமுக அரசனை கண்டித்தும் நான் வலியுறுத்துகிறேன் என்றும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து முல்லை பெரியாறு அணையில் பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ள அனுமதிக்காத ஸ்டாலின் அரசை கண்டித்து வாய்மூடி மௌனம் காப்பதாகவும் கேரள அரசுக்கு கைகட்டி நிற்பதாகவும் திமுக அரசுக்கு தொடர்ந்து கண்டனத்தை தெரிவித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கழக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி திமுக அரசை கண்டித்து இந்த அறிக்கையை எக்ஸ் தள வலைப்பக்கத்தில் வெளியிட்டிருக்கிறார். தொடர்ந்து முல்லை பெரியாறு அணையில் பராமரிப்பு பணிகளை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும், எந்தவித தடங்களும் தடைகளும் இல்லாமல் பணிகள் நடைபெற வேண்டும். அம்மா ஆட்சியில் என்ன மாதிரியான ஆட்சி நடந்ததோ அதே போல தடையில்லாமல் திமுக ஆட்சியிலும் நடைபெற வேண்டும் என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் தொடர்ந்து அதிமுக மற்றும் எதிர்க்கட்சிகள் பலரும் திமுக அரசை கண்டித்து விமர்சனம் செய்து வருகிறார்கள் என்று குறிப்பிடத்தக்கது.